ஓம் காளியே ச வித்மஹே சம்சன் வாசின ஜதீமகி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நமது இந்தியாவுக்கே உலக புகழை சேர்த்து தந்திருக்கின்ற திருமதி Sunitha williams அவருடைய ஜாதக பலன் பற்றி மிக தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். Sunitha williams மேடம் வந்து சில நாட்கள் அல்லது சில வாரங்கள் மட்டும் நம்ம பூமிக்கு மேலே இருக்கிற விண்வெளிக்கு சென்று ஆராய்ச்சி மேற்கொண்டுட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆகிறதுக்காக போனாங்க. ஆனால் போன இடத்துல விண்கலம் ஃபெயிலியர் ஆகிட்டதால் ஏறத்தாழ ஒம்பது பத்து மாதம் மேலவே தங்க வேண்டியிருந்துச்சு. அவங்க திரும்பி பிழைப்பாங்களா, பூமிக்கு வருவாங்களா மாட்டாங்களான்னு எல்லாருக்குமே பெருத்த சந்தேகம் இருந்தது. அம்பாளுடைய அருளாசியால் அவங்க பத்திரமா திரும்பி வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம எல்லாருக்குமே இது ஒரு மிகப்பெரிய ஹானர், மிகப்பெரிய கௌரவம், மிகப்பெரிய ப்ரைடு. ஸோ அப்படிப்பட்ட இந்த இந்தியாவுக்கே பெருமை சேர்த்து தந்திருக்கின்ற Sunitha williams மேடத்தினுடைய ஜாதக பலன் பற்றி பார்க்குறதுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். Sunitha williams மேடத்துக்கு வந்து லக்னம் விருச்சிக லக்னம். லக்னத்திலே கேது பகவான் உச்சபலம் பெற்றிருக்கார். எப்போவுமே கேது வந்து உச்சபலம் பெற்றாவே புதிய புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கிறது, ஆராய்ச்சி மனப்பான்மை, டெக்னாலஜி சம்மந்தமாக யோகம், பிற மதம் பிற மொழிக்காரங்க அந்நிய தேசத்தினால் லாபம், இப்படி பலவிதமான யோகத்தையும் கேது பகவான் உச்சம் பெற்று இவங்களுக்கு தந்திருக்காங்க. அதே போல் நாலாம் வீட்டில் சனீஸ்வர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். சனி பகவான் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் அவங்களுக்கு நீண்ட ஆயுள், அடிப்படையிலே நீண்ட ஆயுள். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் பத்திரமா திரும்பி வந்திருக்காங்க. அவங்க ஜஸ்ட்டு ஃப்ளைட்டில் போயிட்டு வரல, இந்த பூமியோட ஈர்ப்பு சக்தியை தாண்டி வெளியே போயிட்டு திரும்ப என்ட்ரி ஆகிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா பூமி விட்டு தாண்டும் போதும் ஒரு மரமே எரியிற அளவுக்கு, செங்கல்லே எரியிற அளவுக்கு மிகப்பெரிய ஹீட்டு உருவாகுமா. அதே போல் பூமியினுடைய புயிர்ப்பு சக்திக்குள்ளார கிராவிட்டிக்குள்ளார வரும்போதும் மிகப்பெரிய அனல் அடிக்குமா. அது எல்லாத்தையும் தாண்டி, எல்லா கண்டத்தையும் தாண்டி நல்லபடியாக திரும்ப வந்திருக்காங்க. ஸோ இதற்கு மிக முக்கிய காரணம் சனீஸ்வர பகவான் நல்ல ஆட்சி வளர்த்துருக்கிறதால நீண்ட ஆயுள் இருக்குது. எட்டில் சந்திரன் குருவோடு சேர்ந்துருக்கிறதால கஜகேசரி யோகம் ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிருக்கு. அதனால் பாப்புலாரிட்டி கிடைக்கும், மிகப்பெரிய விஐபியாக இருப்பாங்க. தேசம் கடந்தும் இவங்களுடைய புகழ் மிகப்பெரிய அளவில் பரவி இருக்குது. அதற்கு மிக முக்கிய காரணம் கஜகேசரி யோகம். குரு சந்திரன் சேர்ந்து அது குரு சந்திர யோகம்னு சொல்லலாம், கஜகேசரி யோகம்னு சொல்லலாம். அதே போல் அந்த குரு பகவான் சுக்கிரனை பார்க்குறாரு. ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரனை பார்க்குறதால பளிச்சென்ற அந்த தோற்றம், பிறக்கும் போது ரொம்ப ரொம்ப ரிச்சாக ராயலாக வாழ்ந்திருக்காங்க. யூஎஸில் பிறந்து நாசாவில் ஒர்க் பண்ணி அங்கே இருக்கிற அந்த சர்க்கம்ஸ்டன்ஸில், அங்கே இருக்கிற அந்த சுற்றுப்புற சூழ்நிலையில் ரொம்ப ரிச்சான ராயலான ஒரு லைஃப் தான் அவங்களுக்கு. அவங்களுக்கு கஷ்டமான லைஃப்லாம் கிடையாது. ஸோ அதுக்கு மிக முக்கிய காரணம் சுக்கிர பகவான், ஆடம்பரத்தின் அதிபதி சுக்கிரன் ஆட்சியிலிருந்து அந்த சுக்கிரனை குரு பார்க்கறதால மிகப்பெரிய மேன்மை. காரு, பங்களா, விமான பயணம், கப்பல் பயணம், சொகுசு வாழ்க்கை, ஸ்டார் ஹோட்டல் ஃபுட்டுன்னு ரொம்ப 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 ஹைடெக்கான ரொம்ப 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 ராயலாக ரிச்சாக வாழக்கூடிய அமைப்பு. அதே போல் கல்விக்கு அதிபதி புதன் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதால கற்ற கல்வியின் மூலமாக மிகப்பெரிய தொழில் வாய்ப்பு, பணவரவு, செல்வ செழிப்பான வாழ்க்கை அப்படின்னு சொல்லுது. அதே போல் இந்த விரயஸ்தானத்தில் சுக்கிரனோட செவ்வாய் சேர்ந்திருக்கிறதால பிறகு மங்கள யோகம், ரொம்ப ரொம்ப ரிச்சான யோகம். இது எல்லாமே சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றது, சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறது. இதெல்லாம் வந்து ஆடம்பர மாளிகையில் வசிக்கக்கூடிய யோகம். காரு, பங்களா, ஆடம்பர மாளிகை, விமான பயணம், கப்பல் பயணம், சொகுசு வாழ்க்கை, ஒவ்வொரு செகண்டும் சொகுசாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இதெல்லாம். அந்த செவ்வாய் குரு பார்க்கறதால குரு மங்கள யோகம், நிறைய நிலபுலன், வீடு, மனை, வாகனம், சொத்து சேர்க்கலாம் ஏற்படும். சுக்கிரனை குரு பார்த்ததால ரொம்ப ரிச்சான வாழ்க்கை. அதே போல் சிறந்த கலைத்திறமை வாய்ந்தவங்க. இவங்க போயிட்டு விண்வெளியில் என்ட்ரி ஆனவனே ஒரு டான்ஸ் போட்டாங்க பாருங்க, அதிலே தெரிஞ்சது இவங்க எவ்வளோ பெரிய கலைத்திறமை வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இவங்க பார்ன் வித் சில்வர் ஸ்பூன், பிறக்கும் போதே அந்த கலைக்குரிய தன்மையோட தான் இவங்க வந்திருக்காங்க. அதே போல் ஜனாதிபதி சந்திரன் கூட சேர்ந்து திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய யோகத்தில் இருக்காரு. குருபவன் சுக்கிரனையும் செவ்வாயும் பார்த்தது மிகப்பெரிய யோகம். அந்த செவ்வாய் தான் லக்னாதிபதி. இப்படி பலவிதமான யோகத்தையும் பலவிதமான நன்மைகளையும் அடையக்கூடிய ஜாதகம் தான் Sunitha williams அவர்களுக்கு. ஸோ இதனால தான் அதாவது கஜகேசரி யோகம், லக்னாதிபதி குரு பார்க்கறது, சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறது, இப்படிப்பட்ட யோகத்தால தான் இவங்க உலக புகழ் மிக்க ஒரு பெண்மணியாக மறுஜென்மம் எடுத்த மாதிரி மீண்டு பல கண்டத்தையும் தாண்டி வந்திருக்காங்க. அதுக்கு கடவுளுடைய அனுகிரகமும் ஒரு மிக முக்கிய காரணம். அதே போல் மிகப்பெரிய விவிஐபிஸ் எல்லாருடைய ஜாதகத்திலையும் சுக்கிரவான் விரயத்தில் தான் இருக்கார். அது என்ன கணக்கோ, ஏன்னா எல்லா கிரகமும் விரயத்தில் இருந்தாவே செலவு தான் தரும். ஆனால் விவிஐபிகளுடைய ஜாதகத்தில் மட்டும் சுக்கிரன் விரயத்தில் தான் இருக்கார். அது கலைஞராக இருக்கட்டும், சச்சின் டெண்டுல்கராக இருக்கட்டும், நம்ம அமித்ஷாஜியாக இருக்கட்டும், பல விவிஐபிஸ் எல்லாருடைய ஜாதகத்திலையும் இந்த சுக்கிர பகவான் விரயசானத்தில் தான் இருக்கார். மிக சிறப்பான நன்மையும் தராரு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.